ஏன் எதுக்கு வந்து பார்த்துக்கிட்டே நிக்கியா? என்னமோ ஒரு விஷயம் ஆவணம், என்னது சொல்லு.
ஆஹா, இவகிட்ட வந்து ஆவணம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாலும். இது வசந்தி அக்கா ஃபோன் பண்ணாவ, உனக்கு கேட்கல, நான் என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேன்.
எதுக்கு சின்ன பொண்ணு காலங்காத்தால வீடு வீடா போறா? போ வேண்டாம், அம்மா தான் வீட்டுல இல்லை இல்லையா, வீட்லயாவது இரு.
ஆமாங்க, நான் கேட்கணும்னு நினச்சேன். ஏன் உங்க அம்மா அங்கே போயிட்டாவ? இனி என்னைக்கு வருவா அவ்வளோ?
தெரியல அம்மா என்னைக்கு வரா வேடிக்கைவனி.
ஏன் ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டுதிய? ஏதோ நான் தான் உங்க அம்மையை கொண்டு விட்ட மாதிரியும் நீங்க போங்கன்னு சொன்ன மாதிரியும் என்கிட்ட மூஞ்ச காட்டுறிய.
எம்மா தாயி, நான் யாருக்கிட்டையும் மூஞ்ச கட்டல. எங்க அம்மா அங்க போயிட்டு வர 2 வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். வரட்டு.
2 வாரம் ஆகுமா? ஏங்க பிள்ளை வேற பரீட்சையெல்லாம் முடிஞ்சு லீவு கூட போறாவ இந்த வாரத்தோட. நம்ம வெளியே எங்கேயாவது டூர் மாதிரி போமா?
என்ன சின்ன பொண்ணு, அடிக்கிற வெயிலுக்கு வெளியே இறங்க முடியல, இதுல உனக்கு டூரு கேக்குது டூரு.
ஏங்க இப்படி சொல்றிய? நான் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை விளையாண்டான், உடனே கூட்டிட்டு போவேன். இப்போ
ஆ அப்படியா? அப்போ உங்க அப்பாகிட்டயே ஃபோன் பண்ணி அப்பா டூருக்கு போமான்னு கேட்டு போயிட்டு வா.
ரொம்பவும் தான் பண்ணாதீங்கன்னா, உங்களுக்கு சூடாக தானே இருக்கு. அப்போ ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு அந்த மாதிரி எங்கேயாவது போவோம்.
போலாம் போலாம், நான் ஃபர்ஸ்ட் வேலைக்கு போறேன், வந்து பேசுவோம்.
யோசிச்சு எடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக எங்கேயாவது போகிறோம் இந்த தடவை.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
பாருங்க, நான் போகலன்னு 4 முடி என்னையே தேடி வந்துட்டு. ஏக்கா வாங்க.
சரி, நான் பின்ன கிளம்பி, எங்கேயும் போகாம வீட்டிலேயே இரு, சரியா?
ஆ ஆ கிளம்புங்க கிளம்புங்க. அட்வைஸ். ம் ம்.
என்னத்த கேக்குறியோ, போயிட்டு வரேன்.
ஆ.
ஏய் சின்ன பொண்ணு.
ஏக்கா வாங்கக்கா, நானே கிளம்பி வரலான்னு இருந்தேன். இவ இப்போதான் வேலையை கிளம்பு பார்த்துக்கிடுங்க. என்னக்கா என்ன விஷயம்? ஃபோன் பண்ணி ஒன்றுமே கேட்கல. அட என்ன ஆச்சு அம்மா, வந்த உடனே இப்படி இருக்கிறியே, என்னாச்சு?
என்னத்த சொல்லதுக்கு சின்ன பொண்ணு, எல்லா ஆளுகளையும் நம்பினேன். கடைசி பாரு அவ எல்லாரும் நல்லவிய, நான் பாரு எப்படி இருக்கே நீ.
ஏன் நாலு முடி என்ன ஆச்சு? முதல்ல என்ன ஆச்சுன்னு உள்ள விஷயத்த சொல்லுங்க, அதுக்கப்புறம் யாரை நம்பினியே யார் நல்லவேன்னு நான் சொல்லியேன்.
நீயே சொல்லு சின்ன பொண்ணு. அன்னைக்கு குழுவில் வச்சு கீதா என்ன சொன்னா? எல்லா ரூபாயும் ஒரே அடியா வைக்கணும் தானே சொன்னா. அப்ப எல்லாரும் என்ன சொன்னீங்க? எங்ககிட்ட ஒரே அடியா வைக்க ரூபாய் இல்லை எடுக்கலன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா, இப்ப அதுக்கு இதுக்கு இப்ப என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
அன்னைக்கு குழுவில் வச்சு அவ சொன்னா இல்லையா கீதா? சரி நம்ம ராணி அக்கா, நம்ம லட்சுமி அக்கா, நம்ம உமா, நம்ம சின்ன பொண்ணு, நான் எல்லாருக்காகவும் சேர்த்து தான் சின்ன பொண்ணு ஒரு பொம்பளைட்டு இருந்து வட்டிக்கு பணம் வாங்கினேன்.
வட்டி வாங்கினீங்களா?
ஆமா, எல்லாருக்கும் நல்லது பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு வாங்கினேன். இப்ப கேட்டா உமாளுக்கு வேண்டாமா, ராணியக்காலம் லட்சுமி அக்காலம் வேண்டான்னு சொல்லிட்டாவ சின்ன பொண்ணு. எப்படி ஏமாத்தியாவ பாரு. இப்ப நான் உன்னை நம்பி தான் இருக்கேன்.
என்ன நம்பி இருக்கிறீங்களா? எதுக்கு?
அதான் சின்ன பொண்ணு, குழுவுக்கு வைக்க மொத்தமா உனக்கு நான் 8000 ரூபா தாரேன். ஒரு நாள் வட்டி 800 ரூபா. குழுவில் ரூபா கிடச்சுன்னா தந்துரு.
8000 ரூபாய்க்கு 800 ரூபா வட்டியா ஒரு நாள்? ஆ, எங்க யாரை ஏமாத்த பாக்குறிய? எங்க ஒரு இடத்துலயுமே இப்படி ஒரு வட்டி வராதே. உங்களுக்கு மட்டும் என்ன?
ஐயோ, நான் மட்டும் இல்லை, எனக்கு தந்த ஆள் அப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட்டு. அதனால தான் சின்ன பொண்ணு சொல்லியே நான் உனக்கு கஷ்டப்பட்டு வாங்கி தந்துட்டேன், நீ வட்டி மட்டும் தந்துரு.
வாங்கி தந்தீங்களா? ஆமா, நான் உங்ககிட்ட வாங்க சொன்னேனா? உங்க விருப்பத்தை நீங்க வாங்கினீங்கன்னா நீங்களே வட்டி கொடுங்க.
என்னண்ணா எல்லாரோடும் சொல்லி வச்சுட்டா விளையாடுறிய? உங்களை நம்பி தானே நான் வாங்கினேன்.
நாங்க யாராவது உங்கள்கிட்ட குழுவில் வச்சு எங்களுக்கும் சேர்த்து வட்டிக்கு வாங்குங்க எடுங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னோமா? உங்களுக்கு அவசரம், நாங்க என்ன பண்ண? வாங்கின ஆள்கிட்ட கொண்டு கொடுத்துருங்க.
ஏம்னா என்ன இப்படி பாடா படுத்துறிய? வாங்குங்களா எல்லாரும் ரூபாய?
கீதா முந்தா நேற்று தானே சொன்னா. நீங்க எப்போ ரூபா வாங்கினிய? நேற்று சாயங்காலம் தானே வாங்கியிருக்கிறிய.
சாயங்காலம் தான் வாங்கினேன்.
இன்னைக்கு காலையில கொண்டு ரூபாயை கொடுத்துருங்க, யாருக்கும் வேண்டாமானி.
அந்த பொம்பளை ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. கையிலேருந்து அவிய ரூபா வாங்கிட்டோம்னு நினச்சிக்க, அப்புறம் அவிய கையில் கொடுக்கும்போது வட்டியோட தான் கொடுக்கணும்.
இப்ப நீங்க பேசுறத பார்த்தா அந்த பொம்பளை வேற யாரும் இல்லை, நீங்க தானோன்னு எனக்கு ஒரு டவுட் வருது.
என்ன சின்ன பொண்ணு, கடைசியில் என்னையே சந்தேகப்பட்டு கஷ்டமா இருக்கு சின்ன பொண்ணு.
இந்த டிராமா எல்லாம் என்கிட்ட வியாவாது, புரியுதா?
ஆ, அப்ப இப்ப கடைசி என்னதான் சொல்ல வர? எப்படி உனக்கு வேணுமா வேண்டாமா?
நான் யார்கிட்டயும் வட்டி பைசா கேட்கவே இல்லை. எனக்கு வட்டிக்கு வேண்டவும் வேண்டாம்.
உங்களையெல்லாம் நம்பி வாங்கினேன் பத்தியா, என் புத்தியை தான் செருப்பால் அடிக்கணும்.
சாரி, செருப்பு இல்லை, காலைல ஷூ தான் இருக்கு, வேணுமா?
ச்சே, அவ 3 தான் ஏமாத்துறான்னு இவ்வளவு கிட்ட வந்தா இவளும் அதுவும் இல்லை ஏமாத்தியா? நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலையே.
நாலுமுடி ஓவரா பண்ணிக்கிட்டு போவாதீங்கன்னா.
ஆமா, ஓவரா பண்ணிட்டேன். நீங்க எல்லாம் பண்றதை விடவா நான் ஓவரா பண்ணிட்டேன். இப்படி ஏமாத்துவேன்னு நினைச்சு கூட பார்க்கல சின்ன பொண்ணு.
நீங்க தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
காசு கையில வாங்கின பிறகு என்னை இப்படி மொத்தமா ஏமாத்துவேன்னு நான் பச்சை தண்ணியில கூட நினைச்சு பார்க்கல சின்ன பொண்ணு.
பச்சை தண்ணியில தானக்கா நினைச்சு பார்க்கல, அப்ப சுடு தண்ணியில நினைச்சு பாருங்களா.
அடுப்பு ஏத்தாத பாத்துக்க. ச்சே, இவ்வளவுதான் நம்பி ரூபா வாங்கினேன், இப்ப நான் தான் மொத்தமா வட்டி கட்ட வேண்டியதா இருக்கு.
என்ன நாலு முடி ஓவரா வட்டி வட்டின்னு துள்ளும் போதே ஒரு டவுட் வருதே. நாலு முடிக்க பணமாக தான் இருக்குமோ? இருக்கா இருக்கா, கண்டுபிடிக்கிறேன்.
ஏக்கா, டெய்லி தான் வேலைக்கு போயிட்டு இருக்காளுங்க பாத்துக்கோங்க. ஆனா எங்க தான் போறாளோன்னு கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குதுக்கா. நானும் நேத்தைக்கு காலையில இவ்வளோ போனதை பார்த்தேன், பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனேன் கீதா. ஒரு இடையில வள்ளி வந்துட்டா. வள்ளிக்கிட்ட 2 செகண்ட் தான் பேசினேன், இவ்வளோ காணல பாத்துக்க. இன்னைக்கு காலையிலயும் போகாமல இருப்பாளுவ. போகும்போது பார்ப்போம், பின்னாடியே போய் பார்ப்போம் என்ன வேலைக்கு தான் போறாளுவ எடிக்காள்வனி. ஆனா நம்மளை கிராஸ் பண்ணி போகும்போது மட்டும் ப்ராஜெக்ட் அது இது மீட்டிங் அப்படி இப்படி பேசியாளுமா. ஆமாக்கா, இப்படி இவ்வளோ பேசும்போது எனக்கு ரொம்பவே கடுப்பாகுது.
நம்மெல்லாம் படிச்சுக்கிட்டு வீட்டுல இருக்கோம், இவ்வளோ பாருங்களா வேலைக்கு போறாளே. ஆமா கீதா, குழுல மொத்தமா பைசா வைக்கிறேன்னு சொன்னாலே அது என்னாச்சு? சனிக்கிழமை தாக்கா தெரியும். எல்லாரும் மொத்தமா வைக்க சொல்லியிருக்கேன். எப்படி பண்றாளோ எடுக்கிறாளோ யாருக்கு தெரியும்? எல்லாரும் சம்மதிச்சிட்டாவளா கீதா? நான் யாரோட சம்மதத்தையும் கேட்கலக்கா. நான் தான் குழு தலைவி, நான் சொல்றதை அவங்க கேட்கணும். அதனால நான் எல்லார்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கண்டிப்பா வச்சுதான் ஆகணும். அதான் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா பேசு. பேசுனாதான் அவளை நீ சொல்றதை கேப்பாளோ கீதா. இல்லைன்னா ஏனோ தானோன்னு தான் நெருப்பாளுவ பார்த்துக்க. ஆமாக்கா, அது என்னமோ கரெக்டு தான். அக்கா, அண்ணா வாரது பாருங்க, யாரு? ஐயே, இந்த பொம்பளை ஞாபகம் இல்லையா? அதான் ராணி அக்காளுக மைனியாரு. இந்த பொம்பளையா இங்கோடி வருது? மோளை பார்க்க வந்திருப்பாவக்கா. ஆமா, இருக்கும் இருக்கும். <laughs> என்னக்கா இந்த பக்கம் வந்தாக்குல இருக்கு? அக்கா, எங்களுக்கு தெரியலையாக்கோ, கல்யாணத்துக்கெல்லாம் வந்திருந்தோம் இல்லையா? கல்யாணத்துக்கு வந்தீங்களா? யாரு கல்யாணத்துக்குமா? யாருக்கு கல்யாணத்துக்கா? அதான்க்கா, உங்க பொண்ணு கல்யாணத்தை தான் சிம்பிளா முடிச்சு விட்டுட்டிய. அதான் உங்க மைனியார் லட்சுமிக்க. லட்சுமிக்க பொண்ணு கல்யாணத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம் இல்லையா? அதில் வச்சு உங்க பிள்ளைய உங்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம்க்கா. ஓ அப்படியாம்மா, நான் உங்களை பார்த்துட்டு இல்லை. இந்த பிள்ளை அடிக்கடி எங்கள் ஸ்கூட்டியில் வரதை பார்த்துருக்கேன். வேற உங்க யாரையும் பார்த்த மாதிரி தெரியலம்மா. நீ எதுக்கு கீதா அடிக்கடி எங்க ஸ்கூட்டியில் போற? அங்கே உனக்கு யாரா தெரிஞ்சவங்க இருக்கியாப்ல? ஆமாக்கா, என் வீட்டுக்காரரோட சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்கு போவேன். நம்மளும் வட்டி பணம் வாங்க போறோம்னு தெரிஞ்சா இவ்வளோலே நமக்கு அழுவாழுவ. எதுக்கு உங்க பிள்ளைய பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களாக்கா? ஆமாம்மா, கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் அவ வீட்டுக்கு போகல, அதான் போய் பார்க்கலான்னு வந்தேம்மா. போறவிய எப்படி வெறும் கையாக்கா வீசிட்டு போவாவ? பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு எடுத்துட்டு போண்டாமா? மருமகனுக்கு ஏதாவது வாங்கிட்டு எடுத்துட்டு போகலாம் இல்லையா? ஆமா, நீ போற வழியில ஏதாவது வாங்கணுமா? போற வழியிலனா என்னக்கா வாங்குவிய? ஏதாவது பழம் பண்டம் அந்த மாதிரியா? இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோன்னா, முதல் தடவை மொளை கேட்டு போறிய, தங்கத்துல எல்லாம் எதுவும் எடுத்துட்டு போக மாட்டீங்களோ? என்ன கீதா இப்படி சொல்லிட்டா? ஐய மருமோனை எதிர்பார்க்கக்கூடிய மருமோனா? ஐய பெரிய மருமோனையை தானே பிடிச்சிருக்கியாவ? அவங்க எல்லாம் இல்லாமலா இருக்கா? அங்க எல்லாம் இருக்கும். இவங்கள சும்மா போனா போதும். இல்லைம்மா, நான் ஏற்கனவே கொஞ்சம் எல்லாம் கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்துட்டேன். ஐயோ, நாங்கள் உங்களை சொல்லலன்னு சொல்லலை. எங்கள் ஊர் வழக்கப்படி நாங்கள் எங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கோம், நாங்கள் உங்களை எதுவும் சொல்லலை. ம் சரிம்மா. இவ்வளோ தூரம் வந்திருக்கிறிய, உங்கள் மைனியர் வீட்டு போயிட்டு போறீங்களா எப்படிக்கா? போகணுமா, போகணும். சரி, எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். பாத்தியா, எவ்வளோ பெரிய பணக்காரனுக்கு மூளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இந்த பொம்பளை சிம்பிளா தானே போகுது. சிம்பிளா போறதெல்லாம் இருக்கட்டும் பாத்திமா, இனி போற வீட்டில் அந்த பூங்கொடிக்கு அம்மா தான் இருக்கா. அவ ஒரு நீலாம்பரி மாதிரி நிப்பா. இந்த பொம்பளை எப்படிதான் சமாளிக்க போகுதோ? அது எப்படி சமாளிச்சுடுவா இல்லையா? மருமக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தானே இருக்கேன் இவ பக்கம், அதெல்லாம் சமாளிச்சுப்பாவ. சமாளிக்கட்டு சமாளிக்கட்டு. சரி, குழுல ரூபா வைக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் நம்ம யோசிப்போம். அடுத்த உள்ள கதையெல்லாம் நம்ம ஏன் பேச போறோம்? அதுவும் சரிதான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.